tnpscgroup4 தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpscgroup4 தேர்வர்கள் எக்ஸாம் எழுதிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்க. பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, TNPSC group 4னுடைய cutt off வந்து குறையுமா? இந்த மாதிரி தான் வந்து கேள்விகள் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஸோ மதிப்பெண்களும் வந்து ரொம்ப குறைவாக எடுப்பாங்க. அந்த வகையில் கட் ஆஃப் இந்த மாதிரி குறையுமா குறையுமா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்களே உங்களுக்கே தெரியும், அனலைஸ் பண்ணது அடிப்படையிலையும் சரி சொல்கிறேன், இந்த மாதிரி கட் ஆஃப் ரொம்பவும் குறையிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 135 வரைக்குமே கட் ஆஃப் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ அனலைஸ் பண்ணதுலேயும் சரி நமக்கு என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 135+ இருந்தாலேயே நீங்கள் கம்யூனிட்டி வைஸில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கிடை.